தலைக்கறிக்கு தலையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சாச்சு. மூளை இருக்குது. ஓகே, அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கறியை அவிக்க போகிறோம். கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் கவுச்சி போகிறதுக்கு. ஓகே, அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு ஆறு விசில் வைக்கணும். அதுக்கு நம்ம குக்கருக்கு விசில் போட்டுற வேண்டியதான். ஓகே, விசில் போட்டாச்சு. கரெக்டாக ஒரு ஆறு விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதான். அடுத்து அடுத்து என்னென்ன காய்கறி வேணுங்கிறத பார்ப்போம். ஓகே, எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிட்டு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான ஆயில் ஊற்றிட்டு ஆயில் சூடானதும் பட்டை, தேவையான சோம்பு, பட்டை இல்லை மசாலா ஐட்டம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பூக்கள். நம்ம அரைஞ்சி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிப்போம். வெங்காயம் ஃபுல்லாக சேஃபாக வதங்கணும். ஓகே, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு நம்ம அடுத்து நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். மிளகாய் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் வதங்கிட்டு தக்காளியோட தோல் தனியாக உறிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு. ஓகேவா, இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டு ஓகே. இப்போது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம அடுத்து சேர்க்க போகிறது தே என்னென்ன மசாலா ஐட்டம் வேணுமோ எல்லாம் சேர்க்க வேண்டியதான். ஓகே, முதப்படியாக மட்டன் மசாலா தூள், மட்டன் மசாலா, அப்புறம் குழம்புத்தூள் கொஞ்சம், அப்புறம் மல்லித்தூள். ஓகே ஓகே அடுத்து எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிக்கும். நல்லா அந்த மசாலாவோட வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். என்ன ஆகும்னா மசாலா ரெடி ஆகிட்டுனா ஆயில் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போது மசாலா ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு அடுத்து நம்ம அவிச்சு வச்ச கறி எடுக்க போகிறோம். ஓகே, வாங்க. பார்த்தீங்கன்னா விசில் காற்று ஃபுல்லாக இறங்கிட்டு வா ஆவி பறக்கிறது. ஓகே, இப்போது கறியெல்லாம் வெந்து அழகெல்லாம் வெந்துட்டு கறி இந்த கறியெல்லாம் நம்ம அதில் போட்டுடலாம். இப்போ கறியை அங்கே மாற்ற போகிறாங்க. அடுப்பை நார்மல் ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா ஆவி பறக்குங்க. என்னடா தூக்கி கொட்டாமே அப்படி பண்ணால் கொஞ்சம் இதை கம்மி பண்ணிருக்கேன். இது பண்ணணும். இப்போ ஃபுல்லாகவே ஊற்றியாச்சு.
இப்போ ஃபுல்லாக தீ போட்டு விட்டாச்சு. நான் ஆல்ரெடி உப்பு போடணும்னா உப்பு போட வேணாம். நல்லா கொதி வரட்டும். ஒரு டைமிங் அடுப்பு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு டைமர் வந்து அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கு. வேகட்டும். வேகிறதுக்கு மூடியை போட்டு மூடிடும். பதினஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்னா, நம்ம ஒதுக்கி வச்ச மூளையை க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு அதையும் இதில் ஆட் பண்ணலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அந்த பால், ஆட்டோட பால் அது தனியாக எடுத்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துரும். இது வேக லேட்டாகும் கொஞ்சம். மூளை மட்டும் சேர்த்து மூளையை வந்து இறக்கிறதுக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஆஃப் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி போட்டால் அது வெந்துடும். இதுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிறதுனால இது முன்னாடியே போடுறோம். ஓகே, போட்டாச்சு. இப்போ அதை மூடி வச்சிடலாம். வேகட்டும். ஆறு நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை ஊற்ற போகிறோம். அரைச்சி வச்சிருக்க தேங்காவை ஊற்றுறோம். ஓகே, ஃபுல்லாக ஊற்றியாச்சு. நல்லா இருக்குன்னு கிண்டிட்டு உப்பு லாஸ்ட்டாக உங்களுக்கு தேவை உப்பு பார்த்துட்டு உப்பு வேணால் ஊற்றிக்கலாம். உப்பு தேவை நல்லா நல்லா ஆகிட்டு நல்லா கலக்கிடும். ஓகே, நம்ம தேங்காய் போட்டு கலக்கி விட்டாச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. ஒரு சைடு மட்டும் நல்லா ஒதுக்கி விட்டுரும். இது எதுக்குன்னா நம்ம மூளை போகிறதுக்கு. ஓகே, மூளையை அதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தேன் பார்த்தா ஃபுல்லாக அந்த ரத்தத்தோட இதெல்லாம் எடுத்து ஃபுல்லாக எடுத்து நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாக க்ளீனாக க்ளியராக பண்ணியாச்சு. இதை நம்ம மூளையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கரெக்டாக ஆறு நிமிஷம் ஆகிட்டு இன்னும் ஆறு நிமிஷம் இருக்குது. அதனால் நம்ம குழம்புல வந்து மூளையை சேர்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இடத்த ஒதுக்கிடணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒதுக்கின இடத்துல கறியெலாம் வந்துட்டு ரொம்ப குருமா மாதிரி இருக்குது. BACHELOR சமையல் அப்படி தான் இருக்கும். மூளையை அப்படியே ஓரமாக போட்டுருவோம். ஓகேவா? போட்டாச்சு. நல்லா சுண்ட கொதிக்க விட்ற வேண்டியதான். கொதிக்கி இறக்கி சாப்பிட்ற வேண்டியதான். ஓகே, மூடிட்டு வச்சிடலாம்.